வணக்கம் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மீட்சி ஈகியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மீட்சி ஈகியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஆதிக்க இந்தி எதிர்த்து அன்னை தமிழை காத்து, அன்னை தமிழை காத்து ஈகியரான நடராசன் தாளமுத்து, கீழப்பழுவூர் சின்னசாமி, கீழப்பழுவூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், விருகம்பாக்கம் அரங்கநாதன், கீரனூர் முத்து, மாணவர் ராஜேந்திரன், சத்தியமங்கலம் முத்து, ஆசிரியர் வீரப்பன், விராலிமலை சண்முகம், பீளமேடு தண்டபாணி, மயிலாடுதுறை சாரங்கபாணி, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மீட்சி ஈங்கியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். இந்தியை மட்டும் ஆட்சி மொழியாக்கும், இந்தியை மட்டும் ஆட்சி மொழியாக்கும் அரசமைப்பு சட்டத்தின் பதினேழாவது சட்ட பிரிவை, பதினேழாவது சட்ட பிரிவை ரத்து செய், ரத்து செய். ஆட்சி மொழியாக்கு, ஆட்சி மொழியாக்கு, ஆட்சி மொழியாக்கு, ஆட்சி மொழியாக்கு. அனைத்து தேசிய மொழிகளையும், அனைத்து தேசிய மொழிகளையும் ஆட்சி மொழியாக்கு, ஆட்சி மொழியாக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மீட்சி ஈகியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க இந்தியை எதிர்த்து, அன்னை தமிழை காத்து, ஈகியரான நடராசன் தாளமுத்து, முத்து. நடராசன் தாளமுத்து. கீழப்பழுவூர் சின்னசாமி. கீழப்பழுவூர் சின்னசாமி. கோடம்பாக்கம் சிவலிங்கம். கோடம்பாக்கம் சிவலிங்கம். விருகம்பாக்கம் அரங்கநாதன். விருகம்பாக்கம் அரங்கநாதன். கீரனூர் முத்து. கீரனூர் முத்து. மாணவர் ராஜேந்திரன். மாணவர் ராஜேந்திரன். சத்தியமங்கலம் முத்து. சத்தியமங்கலம் முத்து. ஆசிரியர் வீரப்பன். ஆசிரியர் வீரப்பன். விராலிமலை சண்முகம். விராலிமலை சண்முகம். பீளமேடு தண்டபாணி. பீளமேடு தண்டபாணி. மயிலாடுதுறை சாரங்கபாணி. மயிலாடுதுறை சாரங்கபாணி. உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். உங்களுக்கு எங்கள் வீர.